அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. இறை சாதனை மார்க்கத்தினுடைய ஆஹ் ஆனந்த யோக பயிற்சி மையம், ஆனந்த யோக நிலையம், அதற்கான கட்டட பணி சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. அதற்காக நன்கொடை வழங்கிய எல்லா அன்பர்களுக்கும் மிகுந்த நன்றிகளை உண்மையாலுமே மனப்பூர்வமா தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மிகப்பெரிய சமுதாய சேவைக்காக நம்மால் இயன்ற அந்த தொகையை நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி. ஆஹ் இன்னும் அதற்கு டொனேஷன்ஸ் வந்து தேவைப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க நிச்சயமா அது பண்ணுங்க. குறிப்பா அதுக்கு ஒரு ரெசிப்ட் புக்கு வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய அன்பர்கள், ஏன்னா நாங்கள் போய் டொனேஷன் கேட்டோம்னா ரெசிப்ட் புக் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக ஒரு ரெசிப்ட் புக்கு ஒரு பத்து பத்து லீஃப் இருக்கிற மாதிரி ரெசிப்ட் புக் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆஹ் அந்த ரெசிப்ட் புக்கு நீங்கள் வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட இதைய சொல்லி அவங்க மூலமாக கூட நமக்கு டொனேஷன் நீங்கள் ஏற்பாடு பண்ணலாம். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம டொனேஷன் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத விட இது மாதிரி ஒரு பயிற்சி இருக்கு, இது வந்து ஆன்லைன்ல கொடுக்குறாங்க, ஜூம்ல யூடியூப்ல நடத்துறாங்க, நீங்க வீட்டில் இருந்துட்டே இந்த இந்த பயிற்சியை முழுசா அற்புதமா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இதை நீங்க ஏற்பாடு பண்ணிக்கோங்க. வர்ற புதிய பயிற்சிகள்லாம் அந்த அன்பர்கள் இணையறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். சரிதானுங்களா? அப்படி அந்த புக்கு டொனேஷன் புக்கு வாங்கி கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கிற அன்பர்கள் ஆஹ் நான் சொல்ற இந்த நம்பருக்கு உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த ரெசிப்ட் புக்கையும் அதற்கான இன்விடேஷனையும் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine seven triple eight three zero double one seven, தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி எண்பத்தி எட்டு முப்பது நூற்று பதினேழு. சரிதானுங்களா? இது என்னோட வாழ்க்கை துணை லதா மதன் அவங்களோட நம்பர் தான். அவங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து ப்ராப்பராக புக் அனுப்பிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் டொனேஷன் கலெக்ட் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் இந்த சர்வீஸில் இணைந்து கொள்ளலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க.